May 17 இயக்கம் வழங்கும் அருந்திறல் தமிழர் வாழ்நாள் சாதனையாளர் விருது.
பேராசிரியர் தொ.பரமசிவம் அவர்கள் நெல்லை பாளையங்கோட்டையில் 1950இல் பிறந்தார். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றியவர். தமிழரின் பண்பாடு மற்றும் நாட்டார் வழக்காறு குறித்து ஆய்வுகளை மேற்கொண்டவர். தமிழ் சமூகத்திற்கும் இந்து மதத்திற்கும் யாதொரு தொடர்பும் இல்லை என்று நிரூபித்தவர். அடித்தட்டு தமிழரின் வாழ்வியலின் அடிப்படையில் வரலாற்றை மீட்டெடுக்க எத்தனித்தவர். தமிழ் சமூகத்தின் திராவிட வேரை தேடிக் கண்டவர். திராவிட இயக்க சிந்தனையும் பெரியார் மீது பெருமதிப்பும் கொண்டவர். அறியப்படாத தமிழகம், தெய்வங்களும் சமூக மரபுகளும், இந்து தேசியம், அழகர் கோயில் உள்ளிட்ட தமிழரின் பண்பாடு சார்ந்த பல நூல்களை இயற்றியவர். தமிழர்களிடம் சாதியற்ற சமூகம் ஒரு நாள் நிச்சயம் வரும் என்று உறுதியாக கூறியவர். நான் இந்துவல்ல, நீங்கள் என்று தமிழர்களை பார்த்து வினவியவர். தமிழ் தேசியத்தின் பண்பாட்டு வேர்களை மீட்டெடுத்த பேராசிரியர் தொ.பரமசிவம் அவர்களுக்கு அருந்திறல் தமிழர் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குவதில் May 17 இயக்கம் பெருமை கொள்கிறது.